Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முடி ரொம்ப வளராட்டியும் இருக்கிற முடி வந்து கொஞ்சம் கூட கொட்டாமல் இருக்கணும், முடி வந்து ரொம்ப வர வரன்னு இல்லாமல் கொஞ்சம் ஷைனிங்காக இருக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. என்ன எப்படி செஞ்சுருக்கோம், என்னென்ன டிப் ஃபாலோ பண்ணியிருக்கோம் அப்படின்னு ஃபுல்லாக வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து அரிசி ஊற வச்சுருக்கோம் காலையில் டைம் அப்படின்னா அந்த தண்ணி வந்து வேஸ்ட் பண்ணாமல் அது வடிகட்டி ஒரு 3 டம்ளர் இல்லாட்டி 4 டம்ளர் வர அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், அரிசி வந்து ஒரு 3/4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அந்த தண்ணியை மட்டும் இப்போ வடித்து எடுத்துக்கலாம். இது அப்படியே ஒரு அகலமான பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாங்க இந்த தண்ணியை. உங்களுக்கு அதிகமாக ரெடி பண்ணணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் தண்ணி சேர்த்து ஒரு 3/4 மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் எடுத்துக்கலாங்க. இப்போ அந்த தண்ணியோடையே நம்ம என்ன சேர்த்துக்க போகிறோம் அப்படின்னா ஒரு அரை கப் அளவு கருவேப்பிலையை குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. 3/4 கப் அளவுக்கு செம்பருத்தி இலைகள் இருக்குது இல்லைங்களா, அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு 10 சின்ன வெங்காயத்தை ரெண்டாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. அதிகமாக சேர்க்க தேவையில்லை. ஒரு 3-4 டம்ளர் அளவுக்கு தான் நம்ம அரிசி கழுவுன தண்ணி எடுத்துருக்கு இல்லைங்களா, அதனால் இந்த அளவுக்கு சேர்த்துட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட் இதோடையே ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அதே அளவுக்கு வந்து டீ தூள், இந்த ரெண்டையும் உள்ளே சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சு மீடியம் ஃப்ளேமில் நல்லா கலந்து விட்டுறலாங்க. இது வந்து தண்ணி இப்போ 4 டம்ளர் சேர்த்துருக்கோம் அப்படின்னா 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி கம்மியாகணும் அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. தண்ணி நல்லா கொதிச்சு ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அதாவது தண்ணியோட கலர் நல்லா மாறி இருக்கு பாருங்கள். இப்போ இது கீழே எடுத்து வச்சு இப்போ காலையில் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னா நைட் வரைக்கும் அப்படியே விட்டுறலாங்க. நம்ம உள்ளே போட்ட பொருட்கள் எல்லாமே அப்படியே இருக்கட்டும், நல்லா ஊறி வரட்டுங்க. தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். நீங்கள் நைட் ரெடி பண்ணீங்க அப்படின்னா காலையில் வரைக்கும் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் வடிகட்டி வச்சு நம்ம வடித்து எடுத்துக்கலாங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் உடனே வடிக்காமல் ஒரு 7-8 மணி நேரம் அப்படியே ஊற விட்டு அதுக்கப்புறம் நம்ம வடித்து எடுத்துக்கலாம். ஹேர் வாஷ் பண்ணணும் அப்படின்னு ஒரு 2 ஷாம்பு இல்லாட்டி ஒரு ஷாம்பாவது கடைசிக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா டெய்லியும். அப்படி இல்லாமல் இதில் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்களோ அது கொஞ்சமாக உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு வாட்டர் பாட்டில் ஊற்றி வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு 2-3 வாரத்துக்கு தாராளமாக யூஸ் பண்ணலாங்க. அதிகமாக நம்ம ஷாம்பு போடுறக்கும் இந்த மாதிரி கொஞ்சமாக மட்டும் ஷாம்பு மிக்ஸ் பண்ணி போடுறக்கும் நல்லா டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. உடனே ரிசல்ட்டு தெரியாட்டி ஒரு 2 மாதம் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா ரிசல்ட் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, bye.